தேசிய அளவில் நடைபெற்ற ரோல்பால் போட்டியில் வென்ற வீரர்கள் ராஜன் உள் விளையாட்டு அரங்கம் சார்பில் கௌரவிக்கப்பட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் உள்ள ராஜன் உள் விளையாட்டு அரங்கத்தில் பயிற்சி பெற்று வரும் மாணவ மாணவிகள் தேசிய அளவில் மட்டுமின்றி சர்வதேச அளவில் நடைபெறும் போட்டிகளிலும் பங்கேற்று வருகின்றனர். அந்த வகையில் தேசிய அளவில் நடைபெற்ற 14 மற்றும் 17 வயதிற்கான ரோல்பால் போட்டியிலும் தமிழ்நாடு அணி வெள்ளிப்பதக்கம் வென்றது. இதில் பங்கேற்ற 11 மாணவிகள் திண்டுக்கல் மாவட்ட ரோல்பால் சங்கம் மற்றும் ராஜன் உள் விளையாட்டு அரங்கம் சார்பில் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் மாணவிகளின் பெற்றோர்கள் மற்றும் ரோல்பால் பயிற்சியாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
தமிழகம் சார்பாக தற்பொழுது டேராடூனில் 14 வயதுக்கு உட்பட்ட ரோல்பால் போட்டி நடைபெற்றது. அதிலும் அமோகமாக தமிழக அணி கலந்து கொண்டு இரண்டாம் பரிசு பெற்றுள்ளன. அது மட்டுமின்றி ரோல்பால் ஃபெடரேஷன் கப் மேகாலயா மாநிலம் ஷில்லாங்கில் நடைபெற்றது. அதிலும் நமது தமிழக அணி பெண்கள் அணி பங்கு பெற்று இரண்டாம் இடம் பிடித்துள்ளார்கள். இந்த வெற்றி நமக்கு மட்டும் இல்லாமல் பெற்றோர்களுக்கும் உறுதுணையாக இருக்கும், மற்ற விளையாட்டு சங்கங்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் இது உற்சாகப்படுத்தும் என்பதையும் மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.